கடைசி மட்டுக்கும் பொய்யான வதந்தியெல்லாம் பார்க்க வேணாம்ன்றதையும் உங்கள்கிட்ட நாங்கள் அதை சொல்லிக்கொண்டு என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு வந்து உங்களோட நாங்கள் பயந்து கொள்வதை வந்து இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இந்த நாட்களில் இவ்வளவு சம்பவம் வேறு நடந்திருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொன்னால் கிருஷ்ணாவோட சகோதரங்கள் அவருடைய ஃபேமிலியிலேருந்து நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்கிற நாடி அதே நேரம் வந்து டைல்ஸை பயன்படுத்தி தான் செஞ்சிருப்போம். இந்த டிசைன்ல இல்லை இன்னும் வேறு வகையான டிசைன்ல இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சுவா செய்து தர பெயிண்டை வந்து அடித்தது கண்டிப்பாக வந்து குட்டியண்ணா. ஸோ குட்டியண்ணா உங்களுடைய வேலை திறமையும் வந்து எப்போவுமே அப்போ கண்டிப்பாக வந்து பிரான்ஸில் இருக்கான அச்சுதன் அண்ணா, நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு 100% வரவேற்கத்தக்கது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த தினம் வந்து நினைக்கிறேன்னு சொன்னால் நான் ரெண்டு ஹோமில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வாய்ப்புன்னு எல்லாம் வந்து நார்மலான நிலைக்கு வந்துட்டுது. அது வந்து நேற்றைய தினமே மிஸ்டர் சுமனுடைய விளாக்கால வந்து நான் வீடியோ போடும்போதே நான் வந்து ஓரளவாக இருந்துச்சு. அப்போ சுமனை கேட்டேன், என்ன மாதிரி நான் மறுபடியும் மாஸ்க் போட்டு மாறினதுன்னா அதெல்லாம் வேணாம், பிரச்சனை இல்லை, ஓகே இப்போ மாறிட்டுது, அப்படியே நார்மலாகவே வாங்கணும்னு சொல்லிட்டு அப்போ நேற்றைய தினமே நான் மாஸ்க்கை கழட்டிட்டேன். ஸோ இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே அறவே மாறிட்டுது. அப்போ ஆகவே இன்றைய தினம் அப்படியே நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் என்னுடைய காணொளி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாசனுடைய வேலை திட்டத்தை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த நாட்களில் வந்து நாங்கள் காணொலிக்கண்டு வந்துட்டாலே நிறைய பேருடைய ஒரு எதிர்பார்ப்பங்களுக்கு விளங்கும். அதாவது வந்து என்ன நியூஸ் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு அப்போ உங்களோட நம்பிக்கையை வந்து வீண் போகாது. கண்டிப்பாக வந்து இன்றைய தினம் நான் வந்து ஒரு முக்கிய அறிவித்தலாக தான் இன்றைய தினம் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் 1 நிற்கிறோம். நாளை தினம் ஏப்ரல் 2. ஸோ சொல்லவே தேவையில்லை, நிறைய நிறைய எங்களோட குடும்பம் சார்பாக இருக்கலாம். அதை தவிர்த்து மீதியான அனைத்து உள்ளங்களையும், அதாவது சொல்லப்போனால் இந்த உலகமே நாளைய தினம் வந்து நாளைய நாளை வந்து பெரிய ஒரு நாளாக வந்து எதிர்பார்க்குறீங்கன்றது தெரியும். அதை முன்னிட்டு தான் நான் இப்போ ஒரு அறிவித்தலாக வந்து அதாவது sk ஃபேமிலியில் அதுலேயும் வந்து கிருஷ்ணாண்டு ஒரு கூட பிறந்த சகோதரியாக இந்த நேரத்தில் வந்து உங்களோட ஒரு அறிவித்தலான விஷயமாக பயந்து கொள்ளப்பேன். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய நாள் வந்து கிருஷ்ணாவுடைய வழக்கென்ப இருப்பதால் நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக நிறைய எதிர்பார்ப்பில் வந்து இருப்பீங்கள். அது முன்னிட்டு தான் நான் இந்த நேரத்தில் சொல்ல போகிறேன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய உள்ளங்கள் வந்து அன்பால் இதுவரையும் தாங்கி வந்தீங்க, ஜெபத்தால். இப்போ நாளைய நாளை குறித்தும் வந்து நிறைய பேர் வந்து நிறைய பிரார்த்தனைகள் எல்லாம் செய்து வந்திருக்கிறீங்க. அப்படியானவர்களுக்கும் இருக்க நன்றியை சொல்லிக்கொண்டு நாளைய நாளுக்காக நீங்கள் இன்னும் வந்து எல்லோருடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வேணுமென்றதை சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளை பொறுத்தளவில் அது என்ன விதமான செய்தியாக இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து அது விடுதலை நாள் அல்லது எப்படியாக இருந்தாலும் அநேகமாக உண்மைக்குமே நாங்கள் மட்டுமில்லை, வந்து கிருஷ்ணா குடும்பத்தை சார்ந்தவர் மட்டுமில்லை, அநேகமாக கிருஷ்ணாவை நேசிக்கிறதான அனைத்து உள்ளங்களுமே நாளைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்கும் என்று சொல்லித்தான் நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக அப்படி இருக்க வேணும் என்று சொல்லிக்கணும், தான் எல்லாருடைய விருப்பமும். ஆகவே அந்த நாளை குறித்து வந்து நாளைய நாள் வந்து எப்படியான செய்தியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். எதற்காகன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ sk விளக்குலேருந்து இப்போ நாங்கள் 3 பிளாக்கால வந்து கண்டிப்பாக இந்த நாட்கள்லேயும் வந்து வீடியோ போடுறோம். ஒரு சில விஷயங்களையும் வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அதுலேயும் வந்து இன்னும் வந்து எங்களோட நம்பர் தெரிஞ்சவர்கள், அது மட்டும் இல்லாமல் எங்களோட இதுவரையும் வந்து கூடவே பயணித்ததான எங்களோட குடும்ப உறவுகள், புலம்பெயர்களாக இருந்தால் எங்களோட குடும்ப உறவுகள் வந்து ஃபோனில் கேட்கும்போதும் நாங்கள் ஒரு சில விஷயங்களை சொல்கிறோம். இருந்தாலும் வந்து இப்போ பொதுவாக நான் அறிவித்தலாம் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், கண்டிப்பாக வந்து நாளைய நாளை பொறுத்தளவில் இப்போ எங்கண்டதை வந்து இலங்கை நேரத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு 3 மணி 4 மணிக்கு அப்புறமா வந்து என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வதை மாதிரி இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இதை வந்து எதற்காக இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்னு சொன்னால், அநேகமான வீடியோக்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொய் வதந்திகள், அதாவது உணர்வுகளோட மேற்குமே விளையாடுறாங்க. கடந்த நாட்களில் கூட நாங்கள் பார்த்துருந்தோம். அதாவது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பொதுவான விஷயம் என்னாத்த இந்த நேரத்தில் நானும் இதை சொல்லிக்கொள்கிறேன். 19ஆம் தேதி வந்து எல்லாரும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தீங்க. ஸோ அப்போ அந்த எதிர்பார்ப்போடு இருந்த மக்கள் மத்தியிலே இருக்கும்போது பொய் வதந்தி, அதாவது வந்து கிருஷ்ணாட போட்டோ போட்டுட்டு விடுதலை ஆகிட்டார், உங்களுக்கு ஒரு நற்செய்தி அந்த மாதிரி எல்லாம் சொல்லிங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாளே இந்த நாளை பாருங்க, அது எவ்வளவு பெரிய அபாண்டமான பொய்யன்னு தெரியுதானே. அப்போ உண்மைக்குமே வந்து நாங்கள் வந்து அதை நீங்கள் அப்படியான ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு பொய்யான வதந்தி பொய்யான செய்திகளை வந்து நீங்கள் ஏமாற்றம் அடையக்கூடாதுன்றதுக்காக தான் இன்றைக்கு ஒரு அறிவித்தலாக சொல்கிறேன். நாளைய நாள் வந்து sk ஃபேமிலியில் நாங்கள் வந்து எல்லாருமே சேனல் வச்சிருக்கிற முறையில் கண்டிப்பாக வந்து அந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களோட ஃபோன் நம்பரும் போட்டிருப்போம். குறிப்பாக வந்து ஒரு 4 மணிக்கு அப்புறமா வந்து இத்தனை நாளாக ஜொலி பிளாக்கோட ஃபோன் நம்பர் வந்து நான் இடைக்கிட வந்து என்ன சொல்கிறது ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி வைக்கிறோம் ஆஃப் பண்ணி வைக்கிறமாண்டி இருந்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு சில கோலில் காய்ச்சிட்டு, ஆனாலும் வந்து இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், நாளைய நாளை பொறுத்தளவில் வந்து எங்கள் இலங்கை நேரம் 4 மணி பிறகு அந்த ஃபோன் வந்து எந்த நேரமும் ஆன்லைனில் இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தகவலை சொல்ல. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஜொலி பிளாக் ரீதி இல்லாமல் வந்து எங்களுடைய எல்லா சேனல்லேருந்தும் ஃபோன் நம்பர் இருக்கிற மேலே நீங்கள் வந்து எங்கள்கிட்டயே அந்த உண்மையான விஷயத்தை என்னென்னு கேளுங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு அதை சொல்லத்தான் இருக்கிறோம். என்ன பொய் வதந்தியெல்லாம் நாளை நம்ம நாளைக்கு வந்து எல்லா உலகமே ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில் இருக்கேக்க அநேக வந்து யூடியூப் சேனலை வந்து விடுதலை ஆகிட்டார், நற்செய்தி உங்களுக்கு இப்படி நடந்து விட்டது அது இதுன்னு சொல்லி போடுவாங்கல்ல. அப்போ அப்படியானதை நீங்கள் பார்க்க வேணாம், நேரடியாக எங்கள்கிட்டயே கேளுங்க. பாருங்க, நிறைய சேனல் வச்சிருக்கோம், அதில் நம்பர் இருக்கிற முறையில் கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக வந்து உங்களுக்கு நான் ஃபோன் கால்ஸ் மூலம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வந்து நாளை என்னன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்ன்றதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக அங்கே நாளைய நாளை பொறுத்தவரை இரவு வேளை காணொலியில் நாளைய நாளைக்குரியதான தீர்மான தீர்வை வந்து உங்களோட எங்களுடைய அன்புள்ளவங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்ன்றதையும் இந்த நேரத்தில் சொல்கிறேன். நீங்கள் மறுபடியும் மறுபடியுமாக அழுத்தி இந்த நேரத்தில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் பொய் வதந்திகளை கண்டு நம்பாதீங்க. ஒரு சில பேர் வந்து கடந்த நாட்கள்லேயும் வந்து எத்தனையோ வீடியோக்களில் அதை வந்து போட்ட உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இது என்னமா இருக்கும் பொய்யா இருக்குமான்னுட்டு உடனே அது தம்ப்நெயிலில் அந்த தலைப்பை மட்டுமே பார்த்துட்டு வீடியோவை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணி பார்க்காம ஸ்ட்ரெயிட்டாக வந்து எங்களோட கால் பண்ணாங்க.
கால் பண்ணிட்டு காய்ச்சோன்னு அவங்களுக்கு வந்து சரியான ஒரு நல்ல நம்பிக்கையும் திருப்தியாகவும் இருந்துச்சு. அப்போ அதற்காக தான் நாங்களும் அதை உங்களோட சொல்லிக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து நாளை நம்ம உங்களோட ஃபோன் கால்ஸில் கதைப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை இரவு காணொலியிலையும் வந்து நாளைய நிகழ்வுக்குரியதான வந்து பதிலையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்றதையும் இதில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். கடைசி மட்டுக்கும் பொய்யான வதந்திகளை பார்க்க வேணாம் என்றதையும் உங்கள்கிட்ட நாங்கள் அதை சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து நிறைய இன்றைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கூட நான் எங்களோட வீட்டில் பின்பக்கத்தில் தான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு உண்மைக்குமே வந்து நேற்று தினமே சுதன் சொல்லியிருந்தார். இப்போ இந்த நாட்கள் எல்லாம் வந்து எங்களோட வீட்டுக்கு வருகை தர்றவர்களையும் வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டோம்டா இன்னும் இந்த நாட்களில் இவ்வளவு சம்பவம் வேறு நடந்துக்கணும். இப்போ ஆனால் நாங்கள் வந்து அதை காணொலியாக காட்சிப்படுத்தையில இப்போ வந்து அந்த கோலில் வந்து நிறைய பேர் நிறைய கதை வச்சுட்டு இருக்கணும். எதிர்பார்ப்பு மத்தியில தானே இருக்கணும். அப்போ அதனாடி வந்து அந்த விஷயங்களை வந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரே சத்தமாக இருக்குது. அப்போ நான் இந்த வேளையில வந்து இதில் உங்களோட இந்த விஷயங்களெல்லாம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து எல்லாற்றையும் எதிர்பார்ப்பு மத்திய விட நாளைய நாள் இதை விட 10 மடங்கு அப்படின்ட்டு அதிகமாக இருக்கும். அப்போ உங்களோட நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக வீண் போகக்கூடாது. எல்லாற்றையும் எதிர்பார்ப்பும் வந்து கண்டிப்பாக நல்லதாக நடக்கணும். எது அப்படியோ இந்த இறைவனுடைய சித்தம் தான் நல்ல நாளாக அமைய வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷோட ஒரு வேலை திட்டத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்று வேலை திட்டம் என்று சொல்லிட்டு வேலை நடந்து கொண்டவங்களை, அதாவது வந்து நாங்கள் வேலை நடந்து கொண்டு கேட்க அது ஒரு காணொலியாக உங்களோட காட்சிப்படுத்தையில காரணம் இப்போ சொன்னேன்னு சொன்னால் இந்த நேரமும் குட்டீஸ்கள் வருவாங்க, சத்தம் அது வந்து அந்த நேரத்தில் வந்து அதை காட்சிப்படுத்த இயலாதுன்னு சொன்னால் மின் இயந்திரங்களை வந்து பயன்படுத்தி வேலை செய்யும்போது ஒன்று அதில் சத்தம், அப்புறமா வந்து ஒரே வீடு கலகலப்பாக இருந்து கொண்டே இருந்தது ஆக்கள் வருகையினால அப்போ காணொலியாக அதை காட்சிப்படுத்த முடியலை. ஆனாலும் வந்து எல்லாமே ஃபினிஷிங்காக முடிஞ்சு நல்ல ஒரு அழகான சூப்பரான பொருள் தான் செய்திருக்கிறார். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டே ரெண்டு பொருட்களை பயன்படுத்தி தான் உண்மைக்குமே அந்த டைனிங் டேபிள் ஒன்று செஞ்சு வச்சிருக்கார். இது எங்கண்ட குடும்பம் வந்து அதை பார்த்து விருப்பப்பட்டு ஆச்சரியப்பட்டு இல்லாமல் இங்கே நான் சொன்னேன் தானே இந்த நாட்களில் நிறைய பேர் வர்றான்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோன்னு இப்போ இன்னும் இப்படியெல்லாம் சுவாசம் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பொருட்கள் வந்து இப்போ கடையில் வேண்டதாக இருந்தான்னு சொன்னால் அவங்க ஒரு விலையை சொன்னாங்க, 70,000 பேரும் 80,000 பேரும் மாதிரி நல்லா ஹெவியாக இருக்குது, நீண்ட காலம் பாவிக்கும், அப்படி இப்படி எல்லாம் செய்துட்டாருன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ உண்மைக்குமே வந்து பார்த்தோன்னே எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. சுவாசன வேலை திறமைகள் வந்து அதாவது அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, ஏற்ற வேலையெல்லாம் பயன்படுத்துறேன்னு சொன்னால் என்ன மாதிரிலாம் வந்து கதைக்கிற குறைவு. ஆனால் வந்து சில வந்து காட்டுவார். அப்படித்தான் அந்த இன்றைய நான் உங்களோட காட்டப்படுறதான அந்த பொருளின் வெளிப்பாடையும் பார்த்தா நீங்களே உணர்ந்து கொள்ளலாம். அந்த பொருள் வந்து செய்திருந்தார். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட புது வீட்டுக்கு தான் நல்ல பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த நாட்களில் வந்து சுவாசம் வெளியில் வீடியோ ஒன்று எடுக்க போறையில அப்போ இங்கே இருக்கிற நாடு தெரியாத என்ன வேலை திட்டங்களை செய்யலாம்னு சொல்லி போட்டு இருக்கிறதான ஒரு ரெண்டு பொருளை பயன்படுத்திட்டு சூப்பரான முறையில் செய்திருக்காரு. இன்றைய நம்ம வந்து எதற்காக அவங்களோட என்ன அந்த பயந்து கொள்றேன் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு அவசியமான பொருள் வந்து நல்ல சூப்பரான முறையில் செய்திருக்காரு. நீண்ட கால பாவனைக்கு முகந்தது. அப்போ நான் இன்றைக்கு உங்களுக்கு அதை காட்டும்போது நீங்களே வந்து விலை மதிப்பையும் வந்து நீங்களே அதை போட்டுக்கொள்ளாமல் எவ்வளோ வருமென்று சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்படியான பொருள் வந்து உங்களுக்கு தேவை என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் செய்து தர தயாராக இருக்கிறோம். ஆகவே தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இதை நான் காட்டும்போது உங்களுக்கு இப்படி பொருட்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கேட்டால் நாங்கள் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கிறோம். இப்போ வாங்கோ, ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த பொருட்களை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கே வந்து நிற்கிறோம். அவன் வந்து டைனிங் டேபிள்னு சொன்னால் முன்னால் தான் இருக்கும். அதை பார்க்க நீங்கள் இன்னும் ஒரு சில பேர் இந்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவீங்க, அவசியம் உங்களுக்கு டைனிங் டேபிள்லாம் தேவையாக இருந்து சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இருந்து சாப்பிட்றதுக்கு அவசியம் டைனிங் டேபிள் எல்லாம் தேவையில்லை மக்களே. நாங்கள் என்னென்னு சொன்னால் இருக்கிறதான பொருட்களை பயன்படுத்தி வைக்கும்போது நல்ல ஒரு நீண்ட கால உபயோகமான பொருளாக இருக்குது. அப்போ வந்து அதை நாங்கள் செய்துட்டோம். ஓகே, இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைத்தான் சொல்கிறது வந்து பாக்ஸ் வாரன்னு சொல்லிட்டு, இது வந்து நல்ல ஒரு ஹெவியான பாக்ஸ் வார். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்கள்ட வீட்டு தேவைக்குமா இருக்குன்னு சொல்லி போட்டு சுவாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஹெவியான பாக்ஸ் வார் தான் வேண்டியிருக்காரு. இதில் விலையெல்லாம் உண்மைக்குமே வந்து சரியான குறைஞ்சதான, அதாவது நல்ல ஹெவியான பாக்ஸ் வார் வந்து டைனிங் டேபிளுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் விலை மதித்ததான அந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் முடிந்தது வந்து வெறும் 20,000 ரூபாய்க்குள்ளே தான் முடிஞ்சிருச்சு. விலை வந்து அப்படி மதிச்சுட்டாங்க. ஏன்னு சொன்னால் கடையில் அவ்வளோ தான் போகுதுன்றதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாக்ஸ் வார். அதே நேரம் வந்து டைல்ஸை பயன்படுத்தி தான் செஞ்சுருக்கோம். இந்த டைல்ஸ் வந்து எங்களோட புது வீட்டுக்கு பயன்படுத்தினாதான் மீதியான டைல்ஸ் இருந்தது தானே. ரெண்டே ரெண்டு பொருட்களை பயன்படுத்தி தான் இன்றைய தினம் செய்திருக்கிறாரு. ஸோ இப்போ வாங்க பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோ இப்போ காட்டுறேனே, இதே மாதிரி பாக்ஸ் வார் தான் இது. இதுக்கு வந்து பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த பெயிண்ட் அடிச்சான விஷயத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். ஒரு வேளை இதை வந்து குட்டியை நான் பார்த்துட்டேன்னு சொன்னாலும் கவலைப்படுவார். ஸோ அதுக்காக சொல்லணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டைல்ஸ். இதில் வந்து 1 2 3 3 டைல்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து அனைத்துமே பாக்ஸ் வாரை பயன்படுத்தி 3 டைல்ஸ் தான் வச்சிருந்தேன். வேணும்னு சொன்னால் இவைகள் தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் டைனிங் டேபிள்னு சொன்னால் உண்மைக்குமே இப்போ நாங்கள் எங்கள்ட்ட இருந்தாலும் 3 டைல்ஸை பயன்படுத்தி இருக்கிறோம். இதே மாதிரி இன்னும் ஒரு டபுள், அதாவது 2 மடங்குன்னு சொல்லி சொன்னால் நல்ல ஒரு பெரிய அகலமான டைனிங் டேபிளாக இருக்கும். இருந்தாலும் வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் இருந்து சாப்பிடலாம். அதாவது வந்து பிளேட்டை மட்டும் வச்சு சாப்பிடலாம். சாப்பாடெல்லாம் வச்சு பரிமாறி சாப்பிட்றது என்பது சாத்தியக்கூறு இல்லை. பார்த்தீங்களா எங்களுடைய அழகான டைனிங் டேபிள் அப்படி எனக்கு உண்மைக்குமே பார்வைக்கு நல்ல அழகாக இருக்குது. பாருங்க, 3 டைல்ஸை பயன்படுத்தி இதை செய்திருந்தாலும் இதில் வந்து 8 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. 2 சைடும் 3 3 காதில் போட்டு 6. அதே நேரம் இங்கே பாருங்க நேரவாக 2 போட்டிருக்கோம். இந்த டைனிங் டேபிள்லையும் வந்து 8 பேர் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து கதிரையெல்லாம் அடிக்குங்க. சுவாஸ் கேட்டிருந்தேன்னு சொன்னால் இது வந்து நல்ல ஹெவியான கொஞ்சம் என்ன சொல்கிறது அகலமான பாக்ஸ் வாரில் வந்து டைனிங் டேபிள் செய்திருந்தார். கொஞ்சம் அகலம் குறைவான அதே நேரம் வந்து ஹெவி குறைஞ்சதான பாக்ஸ் வார் வேண்டி சேரு, அதாவது வந்து கதிரை செய்யட்டும்னு கேட்டிருந்தார். நான் தான் சொன்னேன், இல்லை வேணாம், இது அவ்வளோ பெரிய உயரமான டைனிங் டேபிள் இல்லை தானே, எங்கள்கிட்ட இருக்கிற அந்த கதிரை போதுமென்று சொன்னதுக்கமைய நீங்கள் பார்த்தீங்க தானே எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், சுவாச திறமையும் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த மேசையோட முழுமையாக பார்ப்போம். இந்த கால் அமைப்புகள் அப்படின்னு அனைத்துமே வந்து பாக்ஸ் வாரால் தான் செய்யப்பட்டிருக்கு. பாருங்கள், பார்த்தீங்களா, இது வந்து வெல்டிங்கால் வந்து ஒட்டினது நான் முழுக்க முழுக்க. ஆனால் வந்து பெயிண்ட் அடித்தோன்னா அவ்வளோ ஒரு அழுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய இந்த டைனிங் டேபிள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற டைனிங் டேபிள் வந்து இந்த டிசைன்லையோ இல்லை இன்னும் வேறு வகையான டிசைனில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சுபாஷ் செய்து தர தயாராக இருக்கிறார். நீங்களே பார்த்துருப்பீங்களா, நான் சுபாஷ் உண்மைக்குமே இவ்வளவு கை அதாவது வேலை திறமையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, எங்களோட ஃபேமிலி எல்லாருமே வந்து பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது. நான் சொல்லியிருந்தேன்னு சொன்னால், எந்த ஒரு பொருளுக்கும் வந்து நாங்கள் பொருளாக செய்தாலும் அந்த பெயிண்ட் வண்ணம் இருக்குல்ல, அது வந்து நீட்டாக அடிச்சேன்னா தான் அதில் இந்த பொருள் அழகாக இன்னும் மெருகூட்டுமென்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இந்த மேசைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாக் கலர் பெயிண்டை வந்து அடித்தது குட்டி அண்ணா தான் அடிச்சிருந்தாரு. அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ சுபாஷ் வந்து பாக்ஸ் வாரில் எல்லாமே வடிவாக மினுக்கி போட்டு ஃபுல்லாக எல்லாம் அடிச்சுட்டு பார்த்தோன்னே இதுவும் வந்து ரெண்டும் சேமான கலராக இருந்துச்சு. இது அதாவது வந்து இந்த பிளாக் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னே இந்த பாக்ஸ் வாரோட இந்த டைல்ஸையும் பார்க்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருப்பு பெயிண்ட் அடித்தோன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதே வந்து பாருங்க இவ்வளோ அழுத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெயிண்டை வந்து அடித்தது கண்டிப்பாக வந்து குட்டி அண்ணன். ஸோ குட்டி அண்ணன் உங்களுடைய வேலை திறமையும் வந்து எப்போவுமே எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. அவ்வளோ ஒரு நீட்டான வேலை திட்டம். அது வந்து உண்மைக்குமே குட்டி அண்ணனோட வேலை திட்டம் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அநேகமான புலம்பெயர் உறவுகள் எல்லாம் குட்டி அண்ணன் நிறைய நிறைய வேலை திட்டங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல வந்து நாங்களே நேரடியாக போய் பார்த்துருக்குறோம். பார்த்தா உண்மைக்குமே இவ்வளவு வேலை திட்டங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கார். காரணம் என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே அவர் வேலையில் வந்து குட்டியண்ணாட்ட நல்ல ஒரு உண்மைத்தன்மை இருக்குது. அது நிமித்தமே அவர்கிட்ட அநேகமான வேலைகள் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நல்ல நீட்டான வேலைகள். ஓகே, பார்த்தீங்களா, இப்போ 3 டைல்ஸை பயன்படுத்தி நாங்கள் செய்ததான டைனிங் டேபிளாக இருந்தாலும் இதில் வந்து 8 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, இந்த லைனில் 2, இங்கால 3 3 6, 6 2 8 பேர். அதாவது வந்து இந்த சாப்பாடுகள் எல்லாம் ஃபுல்லாக வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் வந்து சாத்தியப்படாது. ஆனாலும் வந்து இந்த 8 பேரும் வந்து என்ன சொல்கிறது, பிளேட்டோட ஒரு கிளாஸும் வச்சு எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய தினம் வந்து இந்த டைனிங் டேபிள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. இன்னும் இன்னும் டிசைனில் வந்து உங்களுக்கு செய்து தரலாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விலையை வந்து நீங்களே கணிச்சு கொள்ளுங்க எப்படின்னு சொல்லிட்டு. பாவனின்னு சொன்னால் அப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அப்பா நானெல்லாம் அப்படி ஒற்றை கையாலே தூக்கவே இயலாது, அவ்வளவு நல்ல ஹெவியாக இருக்குது. நீண்ட கால பாவனை. அப்பா சத்தத்தை பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நீங்களும் வந்து சுவாச அடிச்சதான அந்த டைனிங் டேபிளையும் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய தினம் வந்து காணொலி உண்மைக்குமே நல்ல சுவாரஸ்யமான காணொலியும் வந்து ஒரு விழிப்புணர்வான காணொலியுமா இருக்குமென்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் இந்த காணொலி வந்து அநேகமான அன்புள்ளங்களுக்கு வந்து நல்ல உபயோகமான காணொலியாக இருக்கும். ரெண்டு பிரதான விஷயம் உள்ளடக்கப்பட்டிருக்க நாடி. ஓகே, இப்போ இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி மென்மேலும் நான் அழுத்தி சொல்கிறது என்னென்னு சொன்னால், நாளைய தினம் வந்து நடக்க போகிற நிகழ்வை வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம்ன்றதை எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் அனாவசியமாக யாருடைய, அதாவது வந்து நாளைய தினமும் ஒரு சில பேர் வந்து வருவாங்க, அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் அந்த நிகழ்வெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு இங்கே வீடு திரும்புகிற இடையில அதுக்கிடையில அவ்வளவு அவர்களுக்கு ஆர்வம் நினைக்கிறீங்களா, அவ்வளோ ஆர்வத்தில் வந்து இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணுமென்றதுக்காக அது வந்து நல்லதாக சொன்னாலும் பரவாயில்ல, எத்தனை விதமாக பொய்யா எல்லாம் சொல்லுவாங்க. அப்படியான பொய் வதந்தியெல்லாம் நீங்கள் நம்ப வேணாம். கண்டிப்பாக வந்து எங்களோட பிளாக்கால், அதாவது எங்களோட ஃபேமிலி பிளாக்கால், அது நான் சொல்ல மாட்டேன், யார் யாரெல்லாம் இந்த செய்தியை வந்து முதலாவதாக தெரியப்படுத்தினமோ கண்டிப்பாக வந்து என்ன தெரியப்படுத்த வேணுமென்றதை நாங்களும் வந்து எங்களுடைய கலந்துரையாடலில் வந்து தீர்மானிச்சிட்டோம். நாளைக்கு இந்த நிகழ்வை வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேணும் என்று சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இரவு நேர காணொலியில தான் கூடுதலாக வருமென்றதையும் உங்களுக்கு இந்த வேலையில சொல்கிறேன். எதற்காக நான் இப்போ சொல்கிறேன்னு சொன்னால், இரவு நேர காணொலியாக தான் வருமென்று சொல்லிட்டு நாளை தினம் வந்து சரியான பிஸி தான். அப்போ அதனாடி வந்து அந்த நிகழ்வு எல்லாத்தையும் நாங்கள் எதிர்கொண்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்களையும் கலந்து ஆலோசிச்சுட்டு கண்டிப்பாக வந்து உண்மையான செய்தியை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். அதே வந்து நீங்கள் திட்ட தெளிவாக நம்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் கிருஷ்ணாவோட சகோதரங்கள் அவருடைய ஃபேமிலியிலேருந்து நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்கிற நாடி. ஓகே, நீங்கள் வந்து ஃபேக் ஐடியிலோ அல்லது வந்து ஒரு சில பேருடைய வியூஸ்க்காக வந்து சம்பாதிக்கிறவர்களுடைய குறிப்பாக அவர்கள வந்து நம்ப வேணாம்னு சொல்கிறேன். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து நேற்றைய தினம் நான் சுமந்த வீடியோவில் நானும் சுமனும் கதைச்சிருந்தேன் ஒரு சில பேர்ட்ட வீடியோ, அதாவது வந்து இப்படி வீடியோக்களை எடுத்து போட்டு சம்பாதிக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கண்டிப்பாக வந்து பிரான்ஸில் இருக்கான அச்சுதன் அண்ணா, நீங்களும் அது ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு 100% வரவேற்கத்தக்கது. நான் வந்து கதைக்கும்போது சொல்லியிருந்தேன், இந்த தொப்பி யாருக்கு அளவு நீங்கள் தான் போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு. அண்ணா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆதரவு தர்றோம், நீங்கள் வந்து எங்களோட பர்சனலாக வந்து கோல்லையும் கதைச்சிருக்கிறீங்க, உங்களோட உள்ளம் அப்படி என்று சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். கிருஷ்ணா வந்து நீங்களும் வந்து உங்களுடைய ஒரு சொந்த சகோதரன் மாதிரியே நேசிக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் ஆதரவு தர்றீங்க. அப்போ அதனாடி வந்து நீங்கள் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம் என்பதை வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். மற்றது வந்து போட்டதான காணொலிகளுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து அந்த டெனிஸ் டோக் அந்த யூடியூப் சேனல்லேருந்து ஒரு தம்பி வந்து மிகவும் அழகாக தொடக்கத்திலேருந்து இற்றை வரைக்கும் வந்து நல்ல நேர்த்தியான வந்து நியாயமான கருத்துக்களை முன்வைத்து கொண்டிருக்கார். அப்போ அவருக்கு நன்றி. அதுபோன்று ஒரு சில பேர் வந்து அவருடைய சேனல் வந்து எனக்கு இந்த நேரத்தில் ஞாபகம் வருதில்லை. ஆனாலும் வந்து அந்த தம்பியும் வந்து நல்லாக இப்போ சொன்னாலே விளங்கும் அவருக்கு நல்ல உரத்த சத்தத்தோட அந்த மாதிரி காய்ச்சிட்டு இருக்கிறாரு. மற்றது வந்து எங்கள் ஜெசிந்தன் அண்ணா அவருடைய பிளாக்கால வந்து ஒரு சில காணொலிகளை போட்டிருந்தார். அப்போ அப்படியான உள்ளங்களெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதாவது வந்து இந்த நேரத்தில் வந்து அவர்கள் உண்மையை வெளிப்படுத்தணும், மற்ற தாங்கள் என்ன அவர்களுக்காக செய்யலாம் என்ற முறையில் வந்து அப்படியான காணொலிகளை போடுறார்கள். அப்போ அப்பேற்பட்ட உள்ளங்களை வந்து எங்களுக்கு தெரியும். அதே நேரம் வந்து வியூஸுக்காக தான் செய்கிற அந்த அப்படியான காணொலிகளையும் அப்படியான யூடியூப் சேனல்காரரையும் வந்து எங்களுக்கு இனம் கண்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நான் பொதுவாகத்தான் சொல்லியிருந்தேன் வந்து, மற்றும்படி வந்து ஒரு சில பேரை குறிப்பிட்டு நான் சொல்லவில்லை என்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள போகிறோம். கண்டிப்பாக வந்து இன்றைக்கே நாங்கள் அறிவித்தல் ஒன்று தந்திருக்கிறோம். அதை நீங்கள் கேட்டு அதை நீங்கள் அதன்படி பின்பற்றுவீர்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நாளைய நாள் உண்மை சம்பவத்தை எங்களோட ஃபேமிலியூடாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த வேளையில் சொல்லிக்கொள்ளணும். உண்டு 4 மணி பிறகு எங்களோட ஃபோன் கால்ஸில் வந்து தொடர்பு கொள்ளலாம். அதில் வந்து குறிப்பாக இற்றை வரைக்கும் எங்களுடைய ஃபேமிலியோட பயணிச்சுட்டு இருக்கிறவர்கள் வந்து அவர்கள் உடனடியாக அதை தொடர்பு கொண்டு அந்த செய்தியை பெற்றுக்கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இரவு வேளையிலையும் வந்து எங்களோட பிளாக்காலையும் அதை காணொலியாக பகிர்ந்து கொள்வேன் என்று இந்த விஷயத்தில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். சரிதானே? மற்றது வந்து என்ன சொல்றது, நாளைய நாள் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புவோம். கண்டிப்பாக நல்ல நாளாக ஒரு விடுதலை நாளாக இருக்கும் என்று சொல்லிட்டு நாங்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் எத்தனை பேர் விரும்புகிறீங்களோ அது வந்து அப்படியே நடந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். பாய்.